Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பர்ஃபெக்டாக பேக்கரி ஸ்டைலில் ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நீங்கள் பிளாக் ஃபாரஸ்ட் கேக் கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மூணு முட்டை, ஒன்றரை கப் சர்க்கரை. நான் வந்துட்டு எல்லாமே சிக்ஸ்டி எம்எல் கப்பில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் சொல்கிறேன். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கும். மூணு முட்டைக்கு ஒன்றரை கப் சுகர் கரெக்டாக போட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒன்றரை கப் சுகர் எடுத்ததுனால நம்ம மூணு கப் அளவுக்கு மைதா எடுப்போம். வேறு ஃப்ளேவர் கேக்குனால் மூணு கப்பும் வந்துட்டு மைதா சேர்ப்போம். நம்ம வந்துட்டு பிளாக் ஃபாரஸ்ட் கேக் அப்படின்றதுனால ரெண்டரை கப் மைதா, அரை கப் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கோம். இப்போது அதையும் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மெஷரிங் கப்பில் இருக்கிறதுலே குட்டி ஸ்பூன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸு, சிக்ஸ்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் வந்து ரீஃபைனட் ஆயில், முக்கால் கப்பு வந்துட்டு பால், அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்துட்டு பேக்கிங் கேக் எப்படி விற்கிறாங்களோ அதனுடைய சீக்ரெட் ரொம்ப சிம்பிளாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போது கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஓடிஜியை ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். பேட்டரை வந்துட்டு இப்போது கேக் டின்க்கு மாற்றியாச்சு. ஆஃப் கேஜி கேக் செய்கிறீங்க அப்படின்னா இது பர்ஃபெக்ட் மெஷர்மெண்ட். இப்போது கேக் பேக் ஆகி வரதுக்குள்ளே நம்ம செரி சிரப் செஞ்சுருவோம். மற்ற கேக்லாம் சுகர் சிரப் வச்சுட்டு நம்ம நடுவில் இது கொடுப்போம் கார்னிஷிங். இதுக்கு செரி சிரப்பால் கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த பிளாக் ஃபாரஸ்ட் கேக் ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ நான் என்கிட்ட செரி இருந்ததுனால வீட்டிலேயே இது பண்ணிட்டேன். இப்போது பேக் பேக் ஆகி கேக் வந்துருச்சு. அதையும் எடுத்து வெளில வச்சுட்டு விப்பிங் க்ரீம் நான் வந்துட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். விப்பிங் க்ரீம் வந்துட்டு நல்லா ரிப்பன் கன்சிஸ்டன்சி வரணும், அதாவது திக்காக இருக்கணும். அந்த ஸ்டேஜுக்கு கீழே கவுத்திங்க அப்படின்னா கவுந்தா கீழே கொஞ்சம் கூட மா கொட்டக்கூடாது. ஒரு ஸ்பேச்சுலாவில் எடுத்து கீழே போட்டிங்க அப்படின்னா கீழே விழுகக்கூடாது, ஸ்பேச்சுலாவில் ஒட்டணும். அதுதான் whipping cream con whipping cream consistency. இப்போது கேக் நை ஸ்பேச்சுலா வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போது கேக் வந்துட்டு நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் வந்துட்டு நம்ம செரி சிரப் வச்சுட்டு கார்னிஷிங் கொடுக்க போகிறோம். செரி சிரப் வைக்கும்போது நமக்கு பேக்கரி ஸ்டைலில் அப்படியே கிடைக்கும். ஹோம் பேக்கிங் வீட்டிலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். whatsapp number டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் வந்துட்டு நம்ம நம்மளோட பேஜில் சேனலில் வந்துட்டு எவ்ரி சண்டே லெவன் ஏஎம்க்கு லைவில் ஏதாவது ஒரு கேக் வந்துட்டு ஃப்ரீயாக நம்ம பேக்கிங் கிளாஸ் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நமக்கு whatsapp நம்பரில் டீட்டெயில் கொடுத்து கேட்கலாம். இல்லை நீங்கள் அமௌண்ட் கொடுத்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக நம்ம இதில் வந்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம இதில் வந்துட்டு பேக்கிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது நம்ம நடுவில் வந்துட்டு விப்பிங் க்ரீம் வச்சிட்டோம். செரி சிரப், விப்பிங் க்ரீம், அப்புறமா ஸ்ட்ராபெரி க்ரஷ்ஷு எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான்.
உண்மையிலேயே வந்துட்டு எனக்கு பேக்கிங் லைன் போகணும் அப்படின்ற எந்த இதுவுமே கிடையாது. படித்தது பிஎஸ்சி நர்சிங், அதுக்கப்புறம் மளிகை கடை வச்சேன். ஆனாலுமே எனக்கு வந்துட்டு இந்த பேக்கிங்கில் திடீர்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து திடீர்னு ஸ்டார்ட் பண்ணி அது வந்துட்டு நல்லா போகிறதுமே வந்துட்டு நமக்கு திடீர் திடீர்னு நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுதான் நமக்கு. எனக்கு வந்துட்டு இந்த பேக்கிங் அப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஃபஸ்ட்டு நான் கற்றுக்கிட்டேன், இப்போது செய்யவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்குமே நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா பக்கத்தில் டவுன் இருக்கும், நீங்கள் கிராமத்தில் இருப்பீங்க, உங்களுக்கு ஒரு ஆஃப் கேஜி கேக் வாங்கினா கூட டவுனுக்கு போகணும் அப்படின்னா உங்கள் ஊரில் தாராளமாக நீங்கள் ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். கவலையே படாதீங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. நமக்கு இது வராதுன்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே ப்ராக்டிஸ் பை ப்ராக்டிஸ் தான் வரும். எனக்கு ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டம், அதுக்கப்புறம் விட்டலாம்னு நினச்சேன், அதுக்கப்புறம் ஹேண்ட்ஸ் ஆன் ப்ராக்டிஸ் தான். இனிமேல் பர்ஃபெக்டாக பண்ணுறேனா அப்படின்றது எனக்கு தெரியல, ஆனால் டேஸ்ட்டாக பண்ணுறன்றது எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ ஷுவராக நீங்கள் வந்துட்டு நம்மக்கிட்ட சிதம்பரத்தில் இருந்தீங்க அப்படின்னா ஃப்ரீ டெலிவரி ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம ஈவினிங்கில் வந்துட்டு ஒரு குட்டியாக ஷாப் ஓப்பன் பண்ண போகிறோம். எல்லா அப்டேட்டுமே நம்ம சேனலில் உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பொண்ணுங்க வீட்டில் சும்மா இருக்கிறத விட ஏதாவது செய்யணும். சும்மா இருக்காங்கன்னா சும்மா இருக்காங்கன்னு கிடையாது, வீட்டு வேலையை பார்த்துட்டு தான் இருப்போம். ஆனாலும் நமக்குன்னு ஒரு ஏர்னிங்ஸ் இருக்கணும் அப்படின்றத நான் ரொம்ப ஷுவராக நம்புகிறேன். ஸோ ஏதாவது ஒரு விஷயத்த நான் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். இதுதான் கிடையாது, மளிகை கடை, டெய்லரிங் ஒர்க், ஆரி ஒர்க்கு, எனக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்கோ எல்லாத்தையும் கற்றுப்பேன். எல்லாத்தையுமே பிஸ்னஸ் மைண்டாக தான் யோசிப்பேன். ஸோ நீங்களும் அப்படி இருந்தீங்க அப்படின்னா தான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்மளால் வந்துட்டு இங்கே ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை லீட் பண்ண முடியும். நம்ம வந்துட்டு யார்கிட்டையும் ஏமாற்றாமல், திருடாமல், பொய் சொல்லாமல் உழைச்சி சம்பாதிக்கிறது ஒரு ஒரு ரூபாவுமே நமக்கு பெரிய விஷயந்தான். அதுவுமே கூட வந்துட்டு ரெண்டு குட்டி பசங்களை வச்சுக்கிட்டு இதை செய்யறது வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம். ஆனாலுமே என்னுடைய பேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றதுனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கேன். வீட்டில் ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு யாருமே சப்போர்ட்டிங் கிடையாது. பேக் நீ பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போனாலே நல்ல சம்பளம் வாங்கலாம், உனக்கு ஏன் இந்த வேலை அப்படின்னு தான் கேட்பாங்க. ஆனால் நமக்கு பிடிச்சிருக்கு, நம்ம பசங்களையும் பார்த்துட்டு வீட்டிலேருந்தே இதை செஞ்சு சம்பாதிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு ஃபர்தராக எந்த டீட்டெயில் வேணுனாலும் எப்போ வேணாலும் என்னை கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்கலாம். முக்கியமாக பெண்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு வழி என்கிட்ட இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த டவுட் அப்படின்னாலும் நீங்கள் என்கிட்ட கேளுங்க. ஷுவராக நான் உங்களுக்கு வந்துட்டு உடனுக்குடனே சொல்வேன். நம்ம சேனலில் கவரிங் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள்.